Friends, welcome to Ram@dhi channel. நம்மளோட சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கடலைப்பருப்பு துவையல் செய்ய போகிறோம். வாங்க இப்போ கடலைப்பருப்பு துவையலுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். பாருங்கள், 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் உருட்டு உளுந்து, நீங்கள் உருட்டு உளுந்து போட்டுக்கலாம், இல்லை இந்த மாதிரி தொலி உளுந்து கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் தொலி உளுந்து தான் போட போகிறேன், அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் 1 ஸ்பூன் ஜீரகம், அப்புறம் கொஞ்சமாக தேங்காய், அப்புறம் ஒரு 5-6 பல் பூண்டு, கொஞ்சம் புளி, 4-5 வரமிளகா எடுத்து வச்சுருக்கேன். நான் 5 வரமிளகா, 6 குட்டியோ சேர்த்து 6 வரமிளகா எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, சால்ட்டு. இப்போ நம்ம வாங்க துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போது கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். ஆயில் வந்து ரொம்ப சூடாக வேண்டாம், ஓரளவுக்கு சூடாகட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம இதை எடுத்து வச்சுக்கோம் இல்லைங்களா, இந்த ஜீரகத்தை ஆட் பண்ணிடலாம். ஏன்னா ஜீரகம் வந்து ரொம்ப ஹீட்டானது போட்டோம்னா கருகிடும். அதனால் ஓரளவுக்கு ஹீட்டாக இருக்கும்போது ஜீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ லைட்டாக வறுத்து விட்டுக்கோங்க. லைட்டாக பொரியுது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம கடலைப்பருப்பு, உருட்டு பருப்பு ரெண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் இப்போ தான் நல்லா சூடே ஆகுது. லைட் சூட்டுக்குள்ளே எப்பயுமே ஜீரகத்தை ஆட் பண்ணிடணும், இல்லாட்டி ஜீரகம் கருகிடும். அதனால் ஜீரகத்தை ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா இதெல்லாம் எண்ணெய் லைட்டாக உங்களுக்கு தேவையான ஆயில் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் ஆயில் எக்ஸ்ட்ரா தான் சேர்த்துருக்கேன், ஏன்னா அப்போ தான் எங்களுக்கு பிடிக்குங்கிறதுக்காக நான் அப்படி சேர்த்துருக்கேன். இப்போது ஓரளவுக்கு நல்லா வறுபடட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா பூண்டு, இது இதில் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் வரமிளகா, கருவேப்பிலை, லைட்டாக பொன்னிறமாக இருந்தால் போதும், இப்படியே வறுக்கலாம். ஓரளவுக்கு பொன்னிறம் வந்துருச்சு. இப்போ தேங்காய் சேர்த்துக்கோங்க. நல்லா ரெண்டு கிளறி கிளறிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சுக்கோங்க இல்லையா புளி, அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க.
இப்போ எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்டேஜில் தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். 5 மினிட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், சூடான சுவையான கடலைப்பருப்பு துவையல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.